நீலகிரி மாவட்டம் உதகை முள்ளிக்கொரை பகுதியில் அமைந்துள்ள அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் தலைமையில் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்பதின் அவசியம் குறித்து முதியோர்களிடம் விழிப்புணர்வு வழங்கினார். நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை அலுவலர் பிரவீனா தேவி, ஆவின் பொது மேலாளர் ஜெயராம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் RAGAM TV.
இந்திய குடிமக்களாகிய நாம் இந்திய ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் சுதந்திரமான நியாயமான எவ்வித அச்சமும் இன்றி சாதி, மதம் போன்ற வேற்றுமைகளை பாராமல் தூண்டுதலுக்கும் ஆட்படாமல் தன்னிச்சையாக மனச்சாட்சியின் நம்மை ஆள்பவரை நாமே தீர்மானிக்க நியாயமாகவும் நேர்மையாகவும் எந்தவித நூறு சதவிகித வாக்குப்பதிவு எய்திட ஒத்துழைப்போம் என்று உளமாற உறுதியேற்கிறோம்.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.